பதினொன்று பன்னிரெண்டாம் அது விதியான சனி ஜென்மத்தில் உட்கார்ந்திருக்கார் இந்த மாதம் சனி வக்ரம் ஆகிறார் பதிமூணாம் தேதிக்கு மேல இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் வக்ரகிதியாக போகிறார் லாபஸ்தானாதிபதியான சனி வக்கரம் ஆகும் பொழுது நல்லதே வக்கரமான ஜாதகளுக்கு எந்த இடத்தில் கேது இருக்கின்றதோ அதனுடைய ஞானத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டதே உள்ள சுக்கரன் கைப்பகுதியில் மகாலட்சுமி வாசம் பண்றாங்க அர்த்தம் ஜாதகம் சரிங்களா பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது உங்க ஜாதகம் தசாபுத்தி கிரகங்கள் ரீதியாக

பதினொன்று பன்னிரெண்டாம் வந்து விதியான சனி ஜென்மத்துல உட்கார்ந்திருக்கார் இந்த மாதம் சனி ஆகிறார் பதிமூணாம் தேதிக்கு மேல இருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் ஆக போகிறார் உங்க ஜாதகத்துல சனி வக்கரமாக இருந்தால் தொழில் லாபங்கள் பண வரவு பயணங்கள் வெளிநாடு பயணங்கள் தீர்த்த யாத்திரைகள் தான தர்மங்கள் அன்னதானம் இதெல்லாம் நிச்சயமா செய்வீங்க ஒருவேளை சனி வக்கரமாக இல்லை அப்படின்னா ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணுங்க ஏன்னா கொஞ்சம் ஏன்னா அவங்களுக்கு அவர் லாபஸ்தானம் இருக்குது பணம் இழக்கிறது லாபத்தை குறைக்கிறது ஏதாவது ஒரு வழியில ஒரு சின்ன சின்ன சிம்டம்ஸ்ல நமக்கு கெடுத்து விட்டுருவார் ஏன்னா வருஷத்தி மூணு முறை சனி வக்ரம் அதாவது மூன்று மாத காலங்கள் சனி வக்ரம் ஆகும் அந்த வக்ர காலத்துல மட்டும்தான் வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை ஜெயிக்க முடியும் மற்ற ஒன்பது மாதங்களும் அவங்களுக்கு பெரிய வளர்ச்சிகள் இருக்காது இப்போ வக்ரம் அப்படின்னா வேகம் அதிக வேகம் பிடிவாதம் ஸ்பீடா செஞ்சுட்டு அதுல ஒரு ரிசல்ட் எடுக்கிறது இதெல்லாம் வக்ரம் அப்போ லாபஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதியான பொழுது நல்லதே வக்கரமான ஜாதகர்களுக்கு ஆகாத ஜாதகர்களுக்கு கொஞ்சம் கவனமாக இன்னும் செயல்படுத்திக்கோங்க அடுத்தது செவ்வாய் செவ்வாய் உங்களுக்கு ரெண்டு மற்றும் ஒன்பதாம் அதிபதியானவர் ஆறாம் வீட்டுல போய் கேது ஓட இருக்கிறார் ரெண்டுக்குடையவர் ஆறில் இருக்கிற வரைக்கும் கடன் கட்டுறது பொருளாதாரத்துல கொஞ்சம் பிரச்சனைகள் கொஞ்சம் நோய் நொடிகளுக்கு செலவு பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு அப்பாவுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவுகள் உயர்கல்வி படிப்பதற்குண்டான ஏதாவது ஒரு செலவுகள் அதற்குண்டான ஞானம் இதெல்லாம் கொடுத்துடுவார் ஏன்னா கேதுனா ஞானம் எந்த இடத்தில் கேது இருக்கின்றதோ அதனுடைய ஞானத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறது விதிக்கப்பட்டதே அப்ப எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த நல்லது கெட்டது ஏன் ஜெயிக்கல எதற்காக அது நடக்கல அப்படிங்கிற விஷயத்த கேது கொடுத்து விடுவார் அப்ப இந்த மாதம் கேது சேரும் பொழுது உங்களுக்கு ரெண்டு ஒன்பது குடையராக இருந்தால் அப்பா மூலமாக பூர்வீக சொத்துக்கள் பொருளாதாரம் பணமரம் ஏன் வரல அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த கேது கொடுத்து காட்டி கொடுத்து அதுக்கு வெற்றியையும் கொடுத்து விடுவார் அப்படிங்கறதா உண்மை அடுத்தது சுக்கிரன் சுக்ரன் மூணு எட்டு குடையர் மூணாம் வீட்டிலே ஆட்சி பலம் பெறுகிறார் ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார் அப்போ எப்பவுமே சுக்கரன் ஆட்சி பலம் பெற்றா அது மூன்றாம் இடமா இருக்கலாம் கடுமையா முயற்சி செய்வீங்க செஞ்சு ஜெயிச்சிருவீங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் மூணுல சுக்கரன் இருந்தா கைப்பகுதியில் மகாலட்சுமி வாசம் பண்றாங்க அர்த்தம் இந்த மாதம் பணப்புழக்கம் உண்டு உங்களுக்கு எப்படி பண ரோல் ஆகும் கலைகள் கலைகள் சார்ந்த விஷயங்கள் பாட்டு நடனம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஸ்போர்ட்ஸா இருக்கக்கூடிய எல்லாத்தையும் வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு அவரே எட்டாம் அதிபதியுமாக இருக்கிறதுனால ஜாதகம் வந்து நல்லா இருந்ததுன்னா எட்டாம் இடங்கிறது விபரீத ராஜயோகம் எட்டாம் இடம் உழைப்பு இல்லாம திடீர் வரக்கூடிய பண வரவு அப்ப எட்டாம் அதிபதி மூன்றில் ஆட்சி பலம் பெறும் பொழுது கண்டிப்பாக திடீர் பணவரவு ஷேர் மார்க்கெட்ல யோகம் பிட்காயின்ல யோகம் இது போல சின்ன சின்ன விஷயங்கள் நீங்க பண்றது பெரிய லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் ஜாதகம் சரிங்க பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது உங்க ஜாதகம் தசாபுத்தி கிரகங்கள் ரீதியாக அடுத்தது புதன் புதன் வந்து நாலு ஏழு குடையவராகி அஞ்சாம் வீட்டுக்கு வரப்போகிறார் அப்ப வீடு மனை சொத்துக்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கை கூடி வர்றது பார்ட்னர் கூட தொழில் பண்றது ஒரு நிம்மதி அவர்கள் மூலமா உங்களுக்கு அவருக்கு லாபங்கள் ஏற்படுத்துறது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறது இதெல்லாம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் நடக்கும் அந்த பதினெட்டாம் தேதி புதனும் வக்ரம் பெறுகிறார் ஆகஸ்ட் மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும் அப்ப புதன் வக்ரமாக இருக்கக்கூடிய ஜாதகர்களுக்கு நான் இப்ப சொன்ன இந்த பதில் வந்து இன்னும் அதிகமாகும் இல்ல புதன் வக்கரம் இல்ல அப்படின்னா இது சார்ந்த விஷயத்துல கவனமா இருங்க குடும்ப விஷயத்துல அம்மா அப்பா விஷயத்துல குழந்தைகள் விஷயத்துல கணவன் மனைவிக்குள்ள திருமணம் சார்ந்த விஷயத்துல இதுலதான் கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம் அஞ்சு ஏழு தொடர்பு வீட்டுல ஒரு குழந்தை மலலை செல்வம் ஏற்படும் அதிர்ஷ்டமான கணவர் அமைவாங்க அதிர்ஷ்டமான மனைவி அமைவாங்க எதிர்பார்த்த உடன் கிடைக்கும் அப்படிங்கறத எடுத்துக்கலாம் வக்ரம் இல்லைன்னா பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடி இந்த விஷயம் செஞ்சிருங்க வக்ரமாக இருந்தா பதினெட்டாம் தேதிக்குள்ள ஆட்டோமேட்டிக்கா இந்த ஸ்பீடா நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்தது சூரியன் சூரியன் ஆறுக்குடையவர் அப்ப ஆறுக்குடையவரான சூரியன் உங்களுக்கு இத்தனை நாள் நாலாம் இடத்துல இருந்து குருவோட சேர்ந்து சிவராஜ யோகமாக வேலை செஞ்சுட்டு இருந்தது இப்போ அதுவும் பதினாறாம் தேதி வரைக்கும் அப்படியே இருக்க போகுது மாற்று கருத்துக்களும் கிடையாது இப்ப ஏற்புகள் வீடு மனை சொத்துக்கள் ஒரு நோய்க்கு ஒரு மருந்துகள் செலவு அதிகமாகிறது ஒரு கடன் வாங்கி வீடு கட்டக்கூடியது லோன் வாங்கி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்துருவார் அடுத்தது இந்த சூரியன் புதனோட சேர்ந்து புதாத்வி யோகமாக வேலை செய்யும் நல்ல படிப்பு நல்ல குருமார்கள் அமைவது குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைப்பது படிப்புக்குண்டான வேலை படிப்புக்குண்டான அடுத்த கட்டத்துக்கு போறது அடுத்த ஸ்டேஜுக்கு போறது சூரியன் புதன் அப்படின்னாலே அதிகமான படிப்பு அதிகமான அறிவு அப்படின்னு அர்த்தம் அதுல ஒரு வளர்ச்சி யாருக்காவது படிப்புக்கு உண்டான வேலை கிடைக்கல உண்டான சம்பளம் கிடைக்கல படித்த படிப்புக்கு உண்டான உண்டான ஊதியம் கிடைக்கல அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷன் வேணும் இன்னொரு வேலைக்கு போறோம் ஏன்னா இடமாற்றத்தையும் கொடுக்கும் இன்னொரு இடத்துக்கு போறோம் வேற கம்பெனிக்கு போறோம் வேற காலேஜ் போறோம் வேற ஸ்கூலுக்கு போறோம் அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா தாராளமாக இந்த புதன் அதை செயல்படுத்தி கொடுப்பார் அப்ப இந்த காலகட்டங்களில் அது மூவ் பண்றப்ப அது நன்மையாகவே நடக்கும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை இதெல்லாமே உங்களுடைய புத்தி படி ஜாதக ரீதியாக நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்புலம் தில்லையம்பளம் ஸ்ரீ நரசிம்மத்துடிகளே சரணம்